தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஏறத்தாழ பத்தாண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவை ஆண்டு வருகிறது. வடமாநிலங்களில் பார்த்தோம் என்று சொன்னால் சபைகள் நடத்த முடியவில்லை. திருச்சபை மீது அதிரடி தாக்குதல், ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் பொழுதே அதிரடி தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஆராதனையில் கலந்து கொண்ட கிறிஸ்தவர்கள் கடுமையாக தாக்கப்படுகின்றனர். மண்டை உடைக்கப்படுகிறது, ரத்தம் சொட்ட சொட்ட வெளியே இழுத்து வந்து தாக்கப்படுகின்றனர். ஆலய கட்டிடங்கள் அடித்து நொறுக்கப்படுகிறது, கட்டிடங்கள் தீ வைத்து எரிக்கப்படுகிறது. இந்த சம்பவங்கள் எல்லாம் வடமாநிலங்களில் நடைபெறுகிறது. அதே போன்று மணிப்பூரிலே கிறிஸ்தவர்கள், அநேகம் கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதுவரை கலவரம் நடந்த அந்த மணிப்பூருக்கு பிரதமர் நரேந்திர மோடி எட்டி கூட பார்க்கவில்லை. மணிப்பூர் கலவர பூமியாக மாறியுள்ளது. இந்தியா முழுவதும் கிறிஸ்தவர்கள் வட மாநிலங்களில் தாக்கப்படுகிறார்கள், கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் இந்தியாவை ஆள்கின்ற இந்துத்துவவாதியான பிரதமர் நரேந்திர மோடி. பிரதமர் நரேந்திர மோடி குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்திலே அநேக முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். மேலும் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பலியாகினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு இந்தியாவில் இந்துத்துவவாதிகளுடைய ஆதிக்கம் அதிகமாகியுள்ளது, அவர்களுடைய அட்டகாசங்கள் அதிகமாகியுள்ளது. பிரதமராக மோடி இருப்பதுதான் காரணம். மோடி அவர்கள் ஒரு இந்துத்துவவாதி. அவர் இந்தியாவிலே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அவர் செயல்படுகிறார். இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீட்டை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்று ஹரியானாவிலே நேற்றைய தினம் அமித்ஷா பிரச்சாரம் செய்துள்ளார். கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கொடூரமான தாக்குதல் நடத்தப்படுகிறது. கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது. நரேந்திர மோடி அவர்கள் ஒரு இந்துத்துவவாதியாக, ஒரு மதவெறி பிடித்தவராக உள்ளார், மனிதநேயமற்றவராக உள்ளார். கிறிஸ்தவர்கள் இதனை எதிர்கொள்வது கஷ்டம்தான். கிறிஸ்தவர்களுக்கு இல்லை உள்ள ஒரே ஆயுதம் ஜெபம்தான். பிரதமர் நரேந்திர மோடி ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். உண்மை கடவுளை அறியாமல் பொய்மையை அறிந்து கொண்டு செயல்படுகிறார்கள். உண்மை கடவுள் உண்மை கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டும் என்று அவருக்காக ஜெபிப்போம். அவர் மீது வெளிச்சம் பட வேண்டும் என்று ஜெபிப்போம். அவர் தூய அறிவு பெற வேண்டும் என்று ஜெபிப்போம். அவர் பார்வை பெற வேண்டும் என்று ஜெபிப்போம். நரேந்திர மோடி ஜெபிக்க வேண்டும். நரேந்திர மோடிக்காக வேண்டி நாம் ஜெபிப்போம். அவர் ரட்சிக்கப்பட வேண்டும். இயேசுநாதரை அறிந்து அவரை ரட்சிக்கப்பட வேண்டும். அவர் கிறிஸ்தவ மதத்துக்கு வர வேண்டும். அவர் ஞானஸ்நானம் பெற வேண்டும். அவரே பைபிளை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணணும். நற்செய்தி சுவிசேஷம் அறிவிக்கணும். நான் வந்து இந்துத்துவாவில் இருந்த பொழுது இந்த மாதிரி கீழ்த்தரமாக கிறிஸ்துவுக்கு எதிராக நடந்துக்கிட்டேன், நான் இப்பொழுது உண்மை கடவுளை நான் அறிஞ்சிருக்கேன், இப்பொழுது பிரசங்கம் பண்ணுறேன், நற்செய்தி பரப்புறேன்னு சொல்லி பைபிள் எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக போய் பிரச்சாரம், கிறிஸ்தவ மத போதக கூட்டங்களில் கலந்து கொண்டு சுவிசேஷம் அறிவிக்கணும். அதுக்காண்டி ஜெபிப்போம். பிரதமர் நரேந்திர மோடி ரட்சிக்கப்பட நாம் அனைவரும் ஜெபிப்போம். தங்களுடைய ஜெபங்களில் இந்த ஜெபத்தை ஜெபிக்கவும். அதற்காக வேண்டி தனியாக நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. தாங்க நடந்து கொண்டு இருக்கும்போது கூட ஜெபிக்கலாம், ஃப்ரீயாக இருக்கும்போது கூட ஜெபிக்கலாம், அல்லது இரவுல குடும்ப ஜெபத்தில் கூட ஜெபிக்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி ரட்சிக்கப்பட நாம் ஜெபிப்போம்.